நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. யாருங்க நீங்க?
வீரபாண்டியரை பார்க்க வந்திருக்கிற பாண்டிய நாட்டு மகாராணி.
எங்க உங்க ஃபேஸ கொஞ்சம் காட்டுங்க.
நான் அவர்கிட்ட தான் காட்டுவேன். வீரபாண்டி ஐயா கிட்ட நான் ஒரு அந்தரங்கமான விஷயம் பேசணும்.
வீரபாண்டி ஐயா கிட்ட அந்தரங்கமான விஷயம் பேசணுமா? ஏ நில்லு நில்லு நில்லு. உன்னை பார்த்தா மகாராணி மாதிரி தெரியலையே, பத்து பேரை வச்சு பிசினஸ் பண்ற மாதிரி தெரியுதே.
What are you talking nonsense? உனக்கு சந்தேகமா இருந்தா என் சின்ன வயசு போட்டோவை பாரு.
சமந்தா.
இந்த கெட்டப்ல கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சேன், கருவாட்ட மாட்டேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே.
நீ எங்க ஓடி போனாலும் சரி, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் உன்னை உண்மையை சொல்ல விட மாட்டேன்டா.
ஷர்மிளா, உங்க அப்பா உன்னோட கல்யாண விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அருமையான முடிவு எடுத்திருக்கீங்க சார். நல்ல சம்பந்தத்தை நானே கூட்டிட்டு வரேன் சார்.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னம்மா, என்ன விஷயம்?
அது
ஏம்மா,
நான் கிருஷ்ண சாஸ்திரிய விரும்புறேன்.
எவ்வளவு தைரியம் உனக்கு?
சுலோக்ஷனா,
என்ன மன்னிச்சிருங்கப்பா. உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு இல்ல. நான் கிருஷ்ண சாஸ்திரிய காதலிக்கிறது இது வரைக்கும் அவருக்கே தெரியாது. அத்தை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த வீட்டை விட்டு உங்க மனசை விட்டு தூரமா போயிட்டாங்க. அதே தப்பு நான் செஞ்சு உங்ககிட்ட இருந்து தூரமா போக விரும்பல. எனக்கு என் காதலை விட உங்க கௌரவம் தான் முக்கியம். அதை விட நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்பு முக்கியம். நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டா நான் மறந்துடுவேன். எனக்கு நீங்க எல்லாரும் வேணும்.
தேவா, இப்பவே கிருஷ்ண சாஸ்திரி வீட்டுக்கு கிளம்பி
வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கண்டு துடுமா கண்டு துடுமா வெட்டி போடுங்க. வேண்டாமா சார்?
தம்பி, அவங்க வீட்டு பெரியவங்க கிட்ட கல்யாண விஷயத்தை பேசிட்டு வாங்க.
அண்ணா, அண்ணா, அதுக்கு
லவ் பண்றது தப்பு இல்ல, பெரியவங்க கிட்ட சொல்லாம ஓடி போறதுதான் தப்பு. போய் பேசிட்டு வாங்க.
நோ, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. கிருஷ்ண சாஸ்திரி யாரும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவன் அப்பா அம்மா யாரும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவன் ஜாதி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அவர் பிராமணன்னு தெரியுமே.
தெரிஞ்சுதான் சொல்றேன். என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. என் பேச்ச கேளுங்க சார், உங்களை கையெடுத்து கூப்பிடுறேன். இந்த சம்மந்தம் வேண்டவே வேண்டாம் சார்.
பாண்டியராஜ் சொன்னதை மட்டும் செய்யுங்க, போய் பேசிட்டு வாங்க. வாங்க.
அது இல்ல sir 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 நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வீடு தெரியும்ல?
தெரியுமே.
வந்து காட்டு.
நான் வர மாட்டேன், சொல்ல மாட்டேன், காமிக்க மாட்டேன்.
ஏய், அண்ணன் சொல்லிட்டாருல.
ஏன் உங்க அண்ணன் சொன்னா செஞ்சிடணுமா?
ரொம்ப பேசுற, வாய் மூடிட்டு வா.
மரியாதையா கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பல்ல. வாங்க போலாம்.
பூவ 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 பூவ.
டேய் சுலைமான், நீ நினைச்சதெல்லாம் நடக்குதுடா. You are success. Sharmila உன்னை லவ் பண்றேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டா. சம்பந்தம் பேசுறதுக்கு உங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஏன் வீட்டுக்கா?
ஏன்டா?
டேய், அவங்க போய்கிட்டு இருக்கிறது கிருஷ்ண சாஸ்திரி வீட்டுக்குடா. அங்க போனாங்கன்னா நான் சுலைமானுங்கிறது தெரிஞ்சிடும்.
இவனுங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் அட்ரஸ் சொல்லக்கூடாது.
எந்த பக்கம் போகணும் சொல்லி தொலை.
காலனி இதுதான், ஆனா வீடு எங்கன்னு தான் தெரியல சார்.
வச்சுக்கிட்டு
போன்.
என்னன்னு பேசி தொலை.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தற்போது ஆபத்தில் உள்ளார். நாலு மாசத்துக்கு அப்புறம் தொடர்பு கொள்ளவும்.
எப்போ பிரபாஸ் நினைச்சு போனை கட் பண்றாரா? இப்ப யாருக்கு போன் பண்றது? ஆ, கிருஷ்ண சாஸ்திரிக்கே போன் அடிப்போம்.
அவனுக்கு எதுக்குடா?
கிருஷ்ண சாஸ்திரின்னு சொல்லி நம்மள மாட்டி விட்டது அவன் தானே. கொஞ்ச நேரம் அவன்கிட்டயே விளையாடுவோம்.
ஹலோ, யாரு?
என்கவுண்டர் ஏகாம்பரண்டா என் பென்று.
ஐயோ, இவ இன்னும் இந்த கேஸை விடல போல இருக்கே. சொல்லுங்க சார்.
தப்பான ஆள்கிட்ட என்ன அனுப்பி வச்சுட்டல. உன் வீட்டு அட்ரஸ் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. டிராபிக் மட்டும் இல்லைன்னா இன்னும் பத்தே நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பேன்.
அடச்சா, இவன் நம்மள குழி தோண்டி புதைக்காம விட மாட்டான் போல இருக்கு.
போ போ சீக்கிரம் போ.
ஐயோ, என்னடா ஆச்சு நோக்கு? இவ்வளவு பதட்டமா எங்க போயிட்டு இருக்க?
யாராவது வந்து கேட்டா வர ஒரு மாசம் ஆகும் சொல்லிடுமா?
இதான் இதான் இந்த வீடு தான், வாங்க. யோ சாஸ்திரி, சாஸ்திரி.
யோ, என்னையா டூலெட் போர்டு போட்டுருக்க வீடு காட்டுற?
ஆமா, டூலெட் போர்டு போட்டுருக்கு. அப்ப வீட மாத்திட்டேன்னு நினைக்கிறேன். மாசத்துக்கு ஒரு தடவை வீட மாத்திரம சம்பந்தத்தை மாத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்ப இந்த சம்பந்தமே வேண்டாம். கேன்சல் அடிக்காதீங்க சார், இருக்கிற முடிவு கொண்டுட்டு போல இருக்கு.
கேன்சல் பண்ண நீ யாரியா?
ஐரா, இந்த வீடு நரசிம்ம சாஸ்திரி சுவாமிகள் வீடு தானே?
யார் யா சொன்னது? இந்த வீடு என்னோடது.
சரிங்க, நரசிம்ம சாஸ்திரி வீடு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் தெரியாது? காட்டுறேன், என் கூட வாங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, இங்க தான்டா.
இங்கயா?
வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
ஆ, இதோ வந்துட்டே இருங்கோ.
ஆஹா, அம்மா அண்ணா இப்படி இருக்கணும்டா. மகாலட்சுமி
பிம்பலக்கடி பிலாக்கி மாதிரி இருக்காங்க.
யார் தம்பி நீங்க?
கிருஷ்ண சாஸ்திரிய பார்க்கலான்னு வந்தோம்.
ஐயோ, அவ இப்பதான் ஏதோ அவசர வழியா வெளியில போயிருக்கான்.
அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்கலாம்னு வந்தோம்.
இருபத்தஞ்சாயிரமா?
ஆமாங்க.
இங்கே நிக்கிறீளே, உள்ள வாங்கோ. உன் பேர் என்ன?
கிருஷ்ண சாஸ்திரி.
உன் பேரும் என் புள்ளையாடா பேரும் ஒண்ணுதானா?
உங்களை நான் அம்மான்னு கூப்பிடலாங்களா?
எதுக்காகப்பா?
அவனுக்கு அம்மா இல்ல, அதனாலதான்.
இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க போறேன். கூப்பிட்டுக்கோ ராஜா, கூப்பிட்டுக்கோ.
அம்மா அம்மா அம்மா.
ஐயோ, எவ்வளவு அழகா கூப்பிடுற. என் புள்ள கூட ஒரு நாள் என்னை இப்படி கூப்பிட்டது இல்லப்பா.
சிச்சுவேஷன் எப்படிமா, அதனாலதான் இப்படி படம் ஓட்டுறான்.
அப்படின்னா நீங்க தான் என் அம்மா. வேண்டான்னு சொல்லுவீங்களா அம்மா?
நான் ஏன்பா வேண்டான்னு சொல்ல போறேன்? அதான் பணத்தாலே அடிச்சிட்டேலே. சொல்லுங்கப்பா, என்ன சாப்பிடுறேன்? பச்சை தண்ணி, சுடு தண்ணி, ஃப்ரிட்ஜ் தண்ணி.
அதெல்லாம் வேண்டாமா, ரொம்ப பசியில வந்திருக்கோம். பருப்பு பொடி, ஆவக்காய் ஊறுகாய், அதுல கொஞ்சம் நெய்யும் ஊத்தி கலந்து கொஞ்சம் கொண்டு வரலாமா?
காசேதான் கடவுள்னு சும்மாவா சொன்னாங்கோ? சாப்பாடு தானே, வாங்கோ.
வாங்க வாங்க. ஆ, நிறுத்துங்க நிறுத்துங்க. இதாங்க நரசிம்ம சாஸ்திரி வீடு.
ரொம்ப thanks சாமி.
Same to you.
உனக்கு உதவாத ஆளியா நீ?
என்னைய மாதிரி கரெக்டா அட்ரஸ் சொல்றவன் இந்த உலகத்துல வேற எவன் இருக்கான்?
என்ன இனிமே எவனுக்காவது அட்ரஸ் அட்ரஸ் காமிச்ச உன் மொட்டை மண்டை உடைச்சு விட்டுருவேன்.
சார்?
போயா.
யோ, உள்ள வா.
யோ கூப்பிடு.
யாருங்க வீட்ல?
இதோ வந்துட்டேன். நீங்கெல்லாம் யாரு?
நரசிம்ம சாஸ்திரி வீடு இதானே?
இதேதான். அச்சாசப்புல என் ஆத்துக்காரரும் இதே ஹைட் இதே பர்சனாலிட்டி.
வாய மூடுமா. லாஸ்ட் டைம் நான் வரும்போது இதே தான் சொன்னேன். எங்க வீட்டுக்காரரும் இதே ஹைட் இதே வெயிட். என் ஹைட்டுக்கு இவர் ஹைட்டுக்கு வித்தியாசம் இல்லையா?
யோ சுமாரியா.
என்னங்க, நாங்க ரெண்டு பேரும் ஜமீன் வீரபாண்டியனோட தம்பிங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசிட்டா போச்சு, உள்ள வாங்க.
உள்ள போயிட்டா மட்டும் விளங்கிட போது. சரி போங்க.
சித்த அப்படி உட்காருங்க, ஜில்லுன்னு மோர் கொண்டு வரேன்.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தீங்க?
அம்மா கையால சாப்பிடணும் போல இருந்தது, அதான் வந்துட்டேன்.
அம்மா மேல எவ்வளவு பாசம்.
பாசக்கார பிள்ளை.
பக்கம் அடையணுங்களா? நடிகன் படத்துல வர சத்யராஜை விட பெரிய நடிகனா இருக்காண்டா அவன்.
எடுத்துக்கோங்க.
எலுமிச்சம்பழம் மோராமா?
ஆமாங்க, ஏதோ பேசணும்னே.
எடுத்துக்க. எங்க அண்ணன் பொண்ணு உங்க கிருஷ்ண சாஸ்திரியை லவ் பண்றா. உங்க அபிப்பிராயம் என்னன்னு அண்ணன் கேட்டு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. உங்கள மாதிரி பணக்காரா எங்க ஆத்துல சம்மந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க இல்லையா புண்ணியம் பண்ணிருக்கணும்.
அம்மா
எதுக்காகப்பா?
நாம வெஜ், அவளும் நான் வெஜ், ஒத்துக்காதீங்கோ.
பைத்தியமா உனக்கு? கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு பெரியவா சொல்லுவா. பணத்துக்கு முன்னாடி வெஜ் ஆகுது நான் வெஜ் ஆகுது. ஆ, உங்களோட சம்மந்தம் எங்களுக்கு சம்மதம்.
கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கம்மா. எனக்கு தெரிஞ்சு உங்க புருஷன் இந்த இன்டர்காஸ்ட் மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆத்துல நான் வச்சதுதான் சட்டம். நான் ஊன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஊ ஊன்னு சொன்னாருன்னா கொமட்லயே குத்துவேன், பாத்துக்கோங்க.
எது மேலமா குத்துவீங்க?
அது இது செல்லமா கொமட்ல குத்துவேன்னு சொல்றாங்க.
ஆமாமா அதேதான்.
சரிங்க, நாங்க புறப்புறோம். ஒரு நல்ல நாள் பார்த்து பொண்ணு பார்க்க வாங்க.
வந்துடுறோம்.
உனக்கு என்ன பைத்தியமா? நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதமா நீ கேட்டியா?
நீ என்ன விரும்பலையா?
நம்ம ரெண்டு பேரு கல்யாணத்துக்கு ஏன் முடிவு முக்கியம் இல்ல, நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
அப்பாதான் ஒத்துக்கிட்டாரு இல்ல?
ஆமா ஒத்துக்கிட்டாரு. நான் கிருஷ்ண சாஸ்திரிங்கிறனால ஒத்துக்கிட்டாரு. அது சுலைமான்னு தெரிஞ்சா ஒத்துக்கவே மாட்டேன்.
கிருஷ்ண சாஸ்திரி?
என் பேரு கிருஷ்ண சாஸ்திரி இல்ல, சுலைமா. நான் உன்னோட அத்தை சரஸ்வதி பாஷாவோட புள்ள.
அவன் முஸ்லிம்னா அப்ப நீ யாரு?
அப்பா அப்பா அம்மாடி, பிராமணர்கள்லாம் சேர்ந்து யாகம் பண்ணது ஒரு முஸ்லிம்க்கு ஒரு கிறிஸ்டினுக்குமா? அம்மா தாயே, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருமா.
மாமாவோட கோவத்தை குறைச்சி ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணுங்கிற ஆசையில தான் வந்தேன். உன்னை காதலிக்கணுங்கிற எண்ணத்துல இல்ல. இந்த கல்யாணம் நடக்காது, மறந்துரு.
என்னால முடியாது. நீ யாருன்னு தெரியாம இருக்கும் போது நான் உனக்கு காதலிச்சேன். இப்படி யாருன்னு தெரிஞ்சிருச்சு, விட மாட்டேன். நம்ம கல்யாணம் நடக்கும், அவ்வளவுதான்.
ததாஸ்து. என்னையா கிருஷ்ண சாஸ்திரி சுலைமான், இது உனக்கே நியாயமாயா?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
நான் உன்னை மன்னிக்கணும்னா நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க.
நீங்க எதுவும் பேசக்கூடாது. கைய கொடுங்க, கைய கொடுங்கன்னு சொல்றேன். நீங்களும் கொடுங்க. என்ன மாதிரி உங்களுக்கு பத்து புள்ள பொறக்கட்டும்.
ஏகலிங்கா, வயசுக்கு மீறின வேலையை பாக்குறேன்.
ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இந்த புஸ்தகத்தை புடி. தம்பியை கையை கொடுங்க. அம்மா நீ கையை கொடு. இனி உங்க கல்யாணத்தை யாராலையும் நிறுத்த முடியாது.
ஐயா வீரமணியன் ஐயா நமஸ்காரம்.
சாஸ்திரி சொல்லுங்க, நேபாளத்துல இருந்து எப்போ வந்தீங்க?
உங்க சம்பந்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் நேபாளல நேக்கு என்ன வேலை? எமிரேட்ஸ் பிளைட்டை பிடிச்சி பறந்து வந்துட்டேனாக்கும்.
நல்லது, நிச்சயதார்த்தத்துக்கு நீங்களே ஒரு நல்ல தேதி பார்த்து சொல்லுங்க.
இந்த வாரமே வர்ற வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சுபயோக சுப முகூர்த்தம் இருக்கு. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுடலாம்.
சுபம். அந்த முகூர்த்தத்திலேயே தாம்பூலத்தை பார்த்து.
டேய் நரசிம்ம சாஸ்திரி இந்த வீட்டுக்கு வந்தா நம்ம கதை கந்தல் ஆயிடும்டா.
ஆகாது.
ஹலோ சங்கரமாண்டியா, அவன் யாரு? நீங்க தானா?
Sorry sir.
Hello,
விரோதி வீட்டுல விசேஷம் நடந்துகிட்டு இருக்கும் போது அங்க நீயும் உன் புள்ளையும் லுங்கியும் ஜட்டியும் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய், யாரா நீ?
உன் நலன் விரும்பி உனக்கு ஒரு ஃபேண்டாஸ்டிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறேன், நோட் பண்ணிக்கோ.
என்னது?
அந்த வீரபாண்டி ஐயா தான் பொண்ண நரசிம்ம சாஸ்திரி பையனுக்கு கட்டி கொடுக்கறாராம்.
நரசிம்ம சாஸ்திரியா? அவன் யாரு? Facebookல கிடைப்பானா?
அவர் ஃபேஸுக்கு இன்னும் புக்கெல்லாம் வரல. நான் ஒரு நம்பர் சொல்றேன், எழுதிக்கோ. ஒன்பது ஒன்று ஆறு சூன்யம் ஒன்று இரண்டு ஏழு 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 ஏழு. நீ அவனுக்கு போன் பண்ணி அழு.
ஹலோ, யாரா போன்ல பேசுறது? அபிஷ்டு யமகண்ட நேரத்துல போன் பண்ணிட்டு இருக்க.
யோ சாஸ்திரி, சங்கரபாண்டியன்னு தெரியுமாயா உனக்கு?
அமெரிக்காவுக்கு பின்லேடன் எப்படியோ அது மாதிரி ரத்னபுரிக்கு ஒரு சங்கரபாண்டி. இது எனக்கு தெரியாதா? ஆமா, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானா?
யோ, பேசுறது இந்த சங்கரபாண்டி தான்யா.
ஐயோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, நீங்க உயிரோட இருக்கிறது தெரியாம பேசிட்டேன்னா.
என்னடா, அந்த வீரபாண்டிய மகளை உனக்கு மருமகளாக்கிக்க போறியா?
ஆமாண்ணா, நீங்க உங்க ஆத்துக்காரி குழந்தைகள் உங்க அடி ஆட்கள் அத்தனை பேரும் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்து இருந்து விருந்து சாப்பிட்டு போகணும்.
சாஸ்திரி, அந்த வீரபாண்டியனுடைய மகளை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிற, அதையும் மீறி நீ கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முயற்சி பண்ணேன்னு வச்சுக்க, அதே மேடையில உன்னையும் உன் பையனையும் குறுக்கால வெட்டிடுவேன். உடனே போய் கல்யாணத்தை கேன்சல் பண்ண.
என்னாச்சுன்னா எதுக்காக இவ்ளோ டென்ஷனா இருக்கேள்?
அதை ஏண்டி கேக்குற? இந்த கல்யாணம் நடந்தா என்னையும் நம்ம பையனையும் குறுக்க வெட்டுவேன்னு சொல்றாண்டி அந்த சங்கரபாண்டி.
அப்படியா? அப்ப மேரேஜ் கேன்சல் பண்ணிட்டு அந்த வீரபாண்டி சும்மா விட்டுருவானா?
எப்படி அவன் சும்மா இருப்பான்? அவனும் என்ன வெட்டத்தான் போறான்.
என்ன டென்ஷனா இருக்கீங்க?
அதான்டா, அந்த வீரபாண்டியனோட பொண்ணை நீ லவ் பண்ணி தொலைச்சது அங்க, கல்யாண சாவு மணி அடிக்க போறது இங்க.
என்னப்பா சொல்றீங்க? நான் எப்ப அவளை லவ் பண்ண கல்யாணம் பண்றதுக்கு?
என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? மாத்திரம் நீ யாகம் கூட நடத்திருக்க.
நான் எந்த யாகமும் நடத்தலப்பா.
என்னடா சொல்ற? யாகத்தை நீ நடத்தலையா?
இல்லம்மா.
வேற யாரு நடத்திருப்பா?
நான் தான் நடத்தினம்மா.
நீயா தம்பி? எப்படி இருக்க?
யாருடி இந்த பையன்? நோக்கு எப்படி தெரியுமன?
நம்ம புள்ளதானா? ஆஹா, நீங்க நேபாள் போயிருந்தப்போ ஐயோ சிவ சிவா, நீங்க நேபாள் போயிருந்தப்போ இந்த பையன் என்ன அம்மான்னு கூப்பிட்டு என்ன மறுபடியும் அம்மாவாக்கிட்டானா? தம்பி இவர்தான் உன் தோப்பனார்.
வணக்கம் அப்பா.
வணக்கம் அப்பா. சிச்சி தம்பி,
உங்க பையன் என்ன பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டான்ப்பா. யாரோ வந்து இவன்கிட்ட யாகம் செய்யணும்னு கேட்டதுக்கு நான் தான் கிருஷ்ண சாஸ்திரின்னு சொல்லி என்ன மாட்டி விட்டு இவன் எஸ் ஆயிட்டான். அவங்க என்னடா நான் தான் கிருஷ்ண சாஸ்திரின்னு நினைச்சு என்ன வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போய் அந்த வீரபாண்டி ஐயா வீட்டுல யாகம் பண்ண வச்சுட்டாங்க. வீரபாண்டி ஐயா பொண்ணு என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்கன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அப்போ வீரபாண்டியன் பொண்ணு காதலிக்கிறது ஒன்னையா?
ஆமா அப்பா அவர்களே.
ம், இவனுக்கு தோப்பனாரா நடிச்சு இவனை கல்யாண மேடையில உட்கார வச்சுட்டா இவன் தலை கட்டு நம்ம புள்ளையாண்டா சேஃப். அந்த பொண்ணு உன்னை மனசார காதலிச்சிருக்கா, நீ அந்த பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தர்மமும் சாஸ்திரமும் சொல்றாங்க.
ஆனா அந்த கல்யாணம் எப்படி நடக்கும்பா? நீங்க தான் என்னோட உண்மையான அம்மா அப்பா இல்லையே.
இல்ல இல்ல.
செத்த வாய மூடின்னு இருக்கியா? கல்யாணம் நடந்து முடியற வரைக்கும் நாங்க தான் உங்க அப்பா அம்மா. நீ நிச்சயதார்த்தத்துக்கு ரெடியா இரு. மங்களகரமான ஸ்ரீ விஜய வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள் திரு நரசிம்ம சாஸ்திரி அவர்களின் குமாரன் சிரஞ்சீவி கிருஷ்ண சாஸ்திரிக்கும் ஜமீன் வீரபாண்டியன் அவர்களின் குமாரத்தி சௌபாகியவதி ஷர்மிளாவுக்கும் அனைவரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து வைக்கப்படுவதாக பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? என்ன இதெல்லாம்?
டேய், இந்த வேலை இங்க வச்சுக்காத, மரியாதை வீட்டு விட்டு வெளில போயிடு.
பாண்டியராஜ் சார், எதுக்கு இப்படி கோவப்படுற?
அப்பா ஐயர் பாஷை பேசிட்டு அப்படியே அசந்து போய் நின்றுவேன். உன் சாய வெளுத்து போச்சுடா. நீ முஸ்லீம் கிருத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சுடா.
புஜ்ஜி கண்ணா, உனக்கு தெரியும்னு எனக்கும் தெரியும். என்ன புடிச்சு கொடுத்தா உன்னை போட்டு கொடுத்துருவேன்னு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுத்துற.
டேய், நீ மனுஷனா இல்ல மரண பயமாடா? உன்னால என் உயிர் போய்கிட்டு இருக்கடா.
ஏ பாண்டியராஜ், எதுக்காக இப்ப வேதனைப்படுற?
கல்யாணத்துக்கு உங்க தங்கச்சியை கூப்பிடலையேன்னு வருத்தப்படுற.
அட பாவி பயலே.
யோ உன்னா
இருங்க, அவசரப்படாம என் பேச்ச கேளுங்க. உங்க பொண்ணு மாதிரி அன்னைக்கே உங்க தங்கச்சி சரஸ்வதி தன் காதல முன்கூட்டியே சொல்லியிருந்தா அவங்க கல்யாணத்தை இந்த மாதிரி ஜாம் ஜாம் நடத்திருப்பேன். அவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிட்டு அவங்க செஞ்ச தப்ப அவங்க உணர வைக்கணுங்கிறதா பாண்டியராஜ் சாரோட யோசனை. சரிதானே பாண்டியராஜ் சார்?
தம்பி, அவங்க வீட்டுக்கு போய் கல்யாண பத்திரிக்கை வச்சு வர சொல்லிட்டு வாங்க.
அண்ணா, சரிங்கண்ணா.
பாய்டா, டேய், ஐயர் பாஷை பேசினா வீட்டுல மாட்டிப்படா.
பாத்து போங்கோ. தெரியும்டா, பாத்துக்கிறேன். மா, அம்மி.
சுலைமான்.
அம்மா,
நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேம்மா.
ஸ்போர்ட்ஸ் கேம்ப்லாம் எப்படி போச்சு?
அது அது சூப்பரா போச்சுப்பா.
Very good.
ஆமா, சித்தப்பாலாம் எங்கம்மா?
அதோ
சித்தப்பா.
அந்த வீரபாண்டியனுடைய சொத்து மொத்தமும் நமக்கு வர்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டியா இல்லையா?
சூப்பரா ஸ்கெட்ச் போட்டிருக்கேன். மொத்த சொத்து எனக்கு இல்ல, நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும்.
அண்ணா, அந்த வீரபாண்டியனோட தம்பிக்கு வந்திருக்கானுங்க.
இருங்க.
அண்ணா, கொஞ்சம் அண்ணியை கூப்பிடுறீங்களா?
ம். சரஸ்வதி.
என்னங்க?
ம்.
அண்ணி, நம்ப முடியல. நீங்க ஏன் வீட்டுக்கு?
அண்ணி, நாங்க உள்ள வரலாமா?
என்ன இப்படி கேக்குறீங்க? இது கூட உங்க வீடுதான். உள்ள வாங்க, வாங்க, வாங்கப்பா.
நல்லா இருக்கீங்களா?
எப்படிடா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா.
நீ நல்லா இருக்கியாக்கா?
இந்த பொண்ணு யாரு?
உங்க மருமக அண்ணி.
தங்க விக்கிரகம் மாதிரி இருக்கா.
வர பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு.
இன்டர்காஸ்ட் மேரேஜ் தாங்க.
உங்க அண்ணன் பத்திரிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அண்ணி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அண்ணன் என்ன விசேஷத்துக்கு அழைச்சது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வரணும்க்கா.
நீங்களும் கண்டிப்பா வரணும் மாமா.
வரேன், ஆனா உங்களுக்காக இல்ல, என் மருமகளுக்காக வரேன். சரஸ்வதி, என் மருமகளுக்கு சீர் கொடுத்து அனுப்பு.
சரிங்க.